இன்றைய தராவீஹ் தொழுகையில் சூரத்து காஃபிர், சூரத்து சாத், சூரா ஹாமீம் சஜிதா ஆகிய அத்தியாயங்கள் ஓதப்பட்டிருக்கின்றன. சூரத்துல் முஃமின் என்றும் சூரத்து காஃபிர் என்றும் அழைக்கப்படுகின்ற நாற்பதாவது அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா பல்வேறு நபிமார்களுடைய வரலாற்றை எடுத்துரைக்கின்றார். பொதுவாகவே நபிமார்கள் வரலாறு திருக்குரானுடைய பல்வேறு சூறாக்களில் சொல்லப்படுவதுண்டு. மேலோட்டமாக வாசிக்கக்கூடிய நேரத்தில் ஏதோ ஒரு சம்பவத்தை அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கின்றான் என்று நாம் நினைப்போம். நாமே கூட சொல்வதுண்டு, என்ன மூசா அலைஹிஸ்ஸலாம் கதை மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிய என்று நாம சொல்வதுண்டு. அந்த மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்று நிகழ்வு திருக்குரானில் பல்வேறு சூறாக்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு சூறாவிலும் அந்த சூறாவினுடைய பேசுபொருளுக்கு ஏற்ப உள்ள என்ன கண்டென்ட் இருக்கிறதோ அந்த உள்ளடக்கத்துக்கு ஏற்ப சில கருத்துக்களை அல்லாஹ் கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக அந்த சூறாவில் சொல்லியிருப்பான். இந்த வித்தியாசத்தை திருக்குரானுடைய தப்சீர்கள் எனப்படுகின்ற விரிவுரைகள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. எனவே திருக்குரானை நாம் பொருள் உணர்ந்து வாசிக்க முற்படுகின்ற போது ஏதாவது ஒரு விரிவுரையை, தப்சீரை அடிப்படையாக கொண்டு நாம் புரிந்து கொள்வது நமக்கு நல்லது. அந்த அடிப்படையில் இந்த சூரா முஃமின் என்கின்ற இந்த அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா மூசா நபியினுடைய வரலாற்றை இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆகிய வசனங்கள் தொடங்கி சொல்லிக்கொண்டே வருகின்றான். அப்படி சொல்லுகின்ற போது ஃபிரௌனிடத்தில் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சான்றுகளோடு, தான் ஒரு இறை தூதர் என்பதற்கான சான்றுகளோடு வந்து நீங்கள் என்னை இறை தூதர் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று ஃபிரௌனிடத்தில் கூறுகின்றார்கள். அப்போது ஃபிரௌன் அதற்காக அதை கேட்டு கோபப்படுகின்றான். கோபப்பட்டு சொல்கின்றான், கால ஃபிரௌன் தரூனி அக்துல் மூசா, என்னை விடுங்கள், நான் மூசாவை கொல்லப் போகிறேன், என்னை விடுங்கள், நான் மூசாவை கொல்லப் போகிறேன். வல் யதுஉ ரப்பா, அவர் தன்னுடைய ரப்பை அழைத்துக் கொள்ளட்டும், நான் அவரை கொல்ல விடாமல் அந்த ரப்பு தடுப்பான் என்றால் அந்த ரப்பை அவர் கூப்பிட்டுக் கொள்ளட்டும், நான் அவரை கொல்லப் போகிறேன், என்னை விடுங்கள் என்று சொல்கிறான். இந்த வசனத்திற்கு விளக்கம் அளிக்கின்ற பேரறிஞர் சையது குத்துப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய ஃபீ திலாலில் குர்ஆன் என்கின்ற புகழ்மிக்க திருக்குர்ஆனுடைய விரிவுரையில் சொல்கிறார்கள், பொதுவாகவே சர்வாதிகாரிகள் தான் நினைத்ததை செய்வார்கள், தனக்கு என்ன மனசுல படுகிறதோ அதை செய்து கொண்டே இருப்பார்கள். மக்கள் எல்லாம் காட்டு கூச்சல் போடுவார்கள், இது ஆகாது, இது அடாது, இது கூடாது, இதை செய்யாதீர் என்று மக்கள் வீதிக்கு வந்து கூக்குரல் இடுவார்கள். சர்வாதிகாரிகள் அசைந்து கொடுக்க மாட்டார்கள். இது சர்வாதிகாரிகளுடைய குணம். சில நேரங்களில் என்ன செய்வார்கள் என்றால், தன்னை சுற்றி இருக்கக்கூடிய மக்களிடத்தில் தான் எடுத்த முடிவை செயல்படுத்துவதற்கு முன்னர் மக்களுடைய அந்த கலெக்டிவ் ஒப்பீனியன் என்று சொல்கிறார்கள் அல்லவா, மக்களுடைய அந்த மொத்தமான சப்போர்ட் தனக்கு வேண்டும் என்பதற்காக மக்களுடைய உணர்வு அப்படி லேசாக கிள்ளி விடுவார்கள். வக்ஃபு சட்டம்னு கொண்டு வரும்போது என்ன சொல்லுவான்? இருக்கிற எல்லா நகர் நரக நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய எல்லா விலை மதிப்புமிக்க சொத்துக்களும் அவங்க சொத்தான், விடலாமா அப்படி? உண்மை என்னன்னா, காடுகளாகவும் கரைகளாகவும் கடந்த இடங்கள் ஊர் வளர்ந்து அது நகரத்துக்குள்ள வந்துருச்சு. காடுகளாக கடந்த இடம் நகரத்துக்குள்ள வந்துருச்சு. அப்போ அதுக்காக வேண்டி எங்களுக்கு காடுகளில் இடத்த ஒதுக்கி கொடு அப்படின்னு நான் கேட்க முடியும்? இப்படி இந்த மக்களுடைய ஒப்பீனியனை, கருத்துக்களை கிள்ளி விடுவதற்காக சர்வாதிகாரிகள் அப்படி பேசுவது உண்டு. அதே போல ஃபிரௌன் என்ன சொல்கிறான் என்றால், மூசா நபியை கொல்றதா இருந்தால் அவனுக்கு ரொம்ப இலகுவான ஒரு காரியம். நள்ளிரவு நேரத்தில் தூங்கி கொண்டிருக்கும் போது போய் கதையை முடிச்சிட்டு வான்னா அவன் பேச்சை கேட்கறதுக்கு ஆயிரம் பேர் இருந்தார்கள். ஆனாலும் மந்திரிகளும் பிரதானிகளும் பிரமுகர்களும் கூடியிருக்கக்கூடிய ஒரு சபையில் என்னை விடுங்கள், நான் மூசாவை கொல்லப் போகிறேன் என்று சொல்கிறான் என்றால் எதற்காக? அந்த மக்களுடைய ஒப்பீனியனை மூசா நபிக்கு எதிராக திருப்புவதற்கு அந்த சபையில வச்சு அவர் ரொம்ப அந்த உணர்ச்சி வசப்படுறார். அவர் இன்னி அஹாஃபு அன் யுபத்தில தீனக்கும், ஏன் நான் மூசாவை கொல்ல விரும்புகின்றேன் என்றால் அவர் உங்களுடைய மார்க்கத்தை மாற்றி விடுவார், உங்களை மதம் மாற்றி விடுவார் என்று எனக்கு பயமாக இருக்கிறது. அவ் அன் யுதுஹிர ஃபில் அர்தில் ஃபசாத், அல்லது இந்த நாட்டில் இந்த பூமியில் அவர் சட்டம் ஒழுங்கை கெடுத்து விடுவார் என்று எனக்கு பயமாக இருக்கிறது. ஊர் நிம்மதியா இருக்கிற மாதிரியும் மூசா நபி வந்ததுனால தான் அந்த ஊர்ல குழப்பமே வரப்போத வரப்போற மாதிரியும் அப்படியே ஒரு மாய சித்திரம் ஒன்றை வரைந்து அந்த மக்களுக்கு காட்டி மூசா நபிக்கு எதிராக அந்த மக்களை திருப்புவது ஃபிரௌனுடைய நோக்கம். மூசா நபி அவர்கள் அந்த சபையில போது நிற்கிறார்கள். மூசா நபியும் நிற்கிறாங்க. அப்போதான் ஃபிரௌன் இப்படி கோபப்பட்டு பேசுகின்றார். உடனே மூசா நபி அதற்கு பதில் சொல்கிறார்கள். வகால மூசா இன்னி உத்து பி ரப்பி வ ரப்பிக்கும் மின் குல்லி முத்தக்கப்பிரின் லா யுமினு பியௌமில் ஹிசாப். விசாரணைக்குரிய நாள் ஒன்று வரப்போகிறது, மறுமை நாள். விசாரணைக்குரிய நாளை நம்பாத ஆணவக்கார சர்வாதிகாரிகளிடமிருந்து நான் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன். என்னுடைய ரப்பும் உங்கள் எல்லோருடைய ரப்புமாக இருக்கக்கூடிய அந்த அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். யாரிடமிருந்து? ஆணவம் பிடித்த சர்வாதிகாரிகளிடமிருந்து. அந்த சர்வாதிகாரிகள் எதை நம்ப மறுக்கிறார்கள் என்றால், இங்கே செய்யப்படுகின்ற எல்லா தப்புகளுக்கும், அவர்கள் செய்யக்கூடிய எல்லா குற்றச் செயல்களுக்கும் விசாரணை நாள் என்று ஒன்று உண்டு. அந்த நாளில் அவர்கள் கணக்கு கொடுக்க வேண்டும். எல்லாருமே எப்படித்தான் இருக்காங்க? அண்டர் அக்கௌண்டபிலிட்டி, ஒரு கணக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள் என்பதை மறந்து பேசுகின்ற ஆணவக்காரனிடமிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு அந்த மக்களுக்கு விசாரணை நாள் என்று ஒன்று உண்டு என்பதை மூசா நபி அவர்கள் உணர்த்துகின்றார்கள். இப்போதான் முக்கியமான ஒரு சப்ஜெக்டை அல்லாஹ் சொல்கிறான். மற்ற அத்தியாயங்களில் சொல்லாத ஒரு சப்ஜெக்டை அல்லாஹ் இங்க அந்த சபையில என்ன நடந்தது என்று சொல்கிறான். அந்த சபையிலே ஒரு மூமின் இருந்தார், ஒரு இறை நம்பிக்கையாளரும் இருந்தார். அவர் தன்னுடைய ஈமானை மறைத்து வைத்திருந்தார். அவர் மூன்றாவது நபர், ஃபிரௌனுடைய அணியும் அல்ல, மூசா நபியின் அணியை சார்ந்தவர். ஆனால் மூசா நபியின் அணியை தான் சார்ந்தவன் அல்ல என்பதை போல, மூசா நபிக்கும் தனக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி ஒரு மூன்றாவது நபரை போல அந்த சபையில் எழுந்து அவர் பேசுகிறார். அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள், வகால ரஜுலு முஃமினுன் மின் ஆலி ஃபிரௌன், ஃபிரௌனுடைய குடும்பத்தை சார்ந்த, அதாவது இந்த ரெண்டு ஜாதி அங்க, இஸ்ரவேல் ஒரு ஜாதி, கிபித்தி ஒரு ஜாதி. நமக்கு ஜாதின்னு சொன்னா தான் புரியுங்கிறதுனால சொல்றேன். அந்த கிபித்தி என்கிற வம்சத்தை சார்ந்த ஃபிரௌனுடைய குலம் என்ன குலமோ அந்த குலத்தை சார்ந்தவர் எழுந்து பேசுகிறார். அவர் எப்படிப்பட்டவர் என்றால் யக்துமு ஈமானஹு, தன்னுடைய ஈமானை உள்ளத்துக்குள் மறைத்து வைத்திருந்தார், வெளியில வந்து முஸ்லீம்னு காட்டிக்கிறது இல்லை. அவர் எழுந்து பேசுகிறார், அத்தக்துலூன ரஜுலன் அன் யகூல ரப்பி அல்லாஹ், என்னுடைய ரப்பு அல்லாஹுதான் என்று சொன்னதற்காகவே ஒரு மனிதனை கொல்வீர்களா? ஒரு ஆளை கொல்றதா இருந்தா அவர் வந்து மரண தண்டனைக்குரிய குற்றத்தை செய்திருக்க வேண்டும். அநியாயமா ஒருத்தனை கொலை பண்ணியிருக்கணும், ஏதாவது மானக்கேடான செயல்களை செய்திருக்கணும், நாட்டில் பெரிய பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கணும், அரசுக்கு எதிராக பெரிய சதிகளையும் கலகங்களையும் அவர் செய்திருக்க வேண்டும். இப்படி மரண தண்டனைக்குரிய எந்த குற்றச் செயலையும் செய்யாத என்னுடைய ரப்பு அல்லாஹுதான் என்று மட்டும் சொன்னதற்காகவே ஒரு மனிதரை நீங்கள் கொலை செய்துவிட முடியுமா? அப்படி அவர் வெறும் வாயால் சொல்லிக் கொண்டிருக்கவில்லை, என்னுடைய ரப்பு அல்லாஹுதான் என்று சும்மா பேச்சுக்கெல்லாம் சொல்லவில்லை. வகது ஜாஅக்கும் பில் பையினாத்தி மிர் ரப்பிக்கும், உங்களின் ரப்பிடமிருந்து அவர் தெள்ள தெளிவான சான்றுகளையும் காட்டுகின்றார். அவர் பாக்கெட்டுக்குள்ள அப்படி கையை விட்டு வெளியில் எடுத்தா கை வெண்மை நிறமாக இருக்கிறது. கையில் இருக்கின்ற கைத்தடியை தூக்கி போட்டால் அது பாம்பாக மாறுகின்றது. இப்படியெல்லாம் தெள்ள தெளிவான சான்றுகளை கொண்டு வந்து காட்டுகிறார். வெறும் வாய்வீச்சு நடத்தவில்லை, ஆதாரங்களோடு தன்னுடைய இறை கோட்பாட்டை சொல்லுகின்ற ஒரு மனிதரை அப்படி சொன்னார் என்பதற்காக வேண்டியே எப்படி நீங்கள் கொலை செய்ய முடியும்? ஒருவேளை அவரை நீங்கள் பொய்யர் என்று நினைக்கிறீர்களா? ஒய்யக்கு காதிபன், அவர் பொய் சொல்பவராக இருந்தால் ஃபஅலைஹி கிதுபுஹு, அந்த பொய்யை சொன்னதற்கான பாவம் அவரை சாரட்டும். இல்லாத பொல்லாத ஒன்றை சொல்கிறார் என்றால் அந்த பாவத்தை செய்ததற்காக, அந்த பொய்யை சொன்னதற்காக அவருடைய ரப்பு அவரை தண்டிக்கட்டும். ஒய்யக்கு சாதிகன், ஒருவேளை அவர் உண்மை சொல்லக்கூடியவராக இருந்திருப்பாரானால் யுசிபுக்கும் பாதுல்லதி யஇதுக்கும், அவர் சொல்லக்கூடிய அந்த உண்மைகள் வந்து உங்களை தீண்டும். அவர் என்ன சொல்கிறார்? நீங்கள் இறைவனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் மறுமை நாளில் தண்டிக்கப்படுவீர்கள் என்று சொல்கிறார். நீங்கள் இறைவனுக்கு இணை கற்பித்தால் அதற்காக தண்டிக்கப்படுவீர்கள் என்று சொல்கிறார். அவர் சொல்வது உண்மையானால் நீங்கள் தண்டிக்கப்படக்கூடியவர்களாக ஆகிவிடுவீர்களே. அவர் சொல்வது பொய்யானால் அவர்தானே தண்டிக்கப்பட போகிறார், அவரை அந்த ரப்பு தண்டித்து விட போகிறான். அனாவசியமாக உங்கள் கரங்களை நீங்கள் ஏன் கரைபடிய வைத்துக் கொள்கிறீர்கள்?
இன்னல்லாஹ லா யஹ்தி மன் ஹுவ முஸ்ரிஃபுன் கத்தாப். பொய் சொல்லுகின்ற, அனாவசியமாக நடந்து கொள்ளுகின்ற யாருக்கும் அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான் என்று அந்த மனிதர் அந்த சபையில் இருக்கக்கூடிய மக்களுடைய கவனத்தை திருப்பக்கூடிய வகையில் பேசினார் என்று எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். இதே போல மூன்றாவது ஒரு நபராக சப்ஜெக்டில் நேரடியாக சம்பந்தம் இல்லாத மூன்றாவது ஒரு நபராக இருக்கக்கூடியவர்களை அல்லாஹ் திருக்குரானில் பல்வேறு இடங்களில் நமக்கு சொல்லி காட்டுகிறான். இந்த இந்த நபர் எழுந்து அப்போது பேசியிருக்காவிட்டால் மூசா நபி ஒருவேளை கொலைக்களத்துக்கு கூட அனுப்பப்பட்டிருக்கலாம். எப்படி இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி கொலைக்களத்துக்கு அனுப்பப்பட்டார்களோ, நெருப்பில் தூக்கி வீசப்பட்டார்களோ, அங்கே எழுந்து பேசுவதற்கு இவரை போல ஒரு மனிதர் இல்லாததன் காரணமாகத்தான் கிட்டத்தட்ட நம்ரூதும் ஃபிரௌனும் ஒன்று தானே, இருவருமே ஆணவக்காரர்கள் தானே, இருவருமே சர்வாதிகாரிகள் தானே. அப்ப நம்ரூதுடைய அவையில் எழுந்து ஒருவர் பேசுவதற்கு இல்லாமல் போனதால் இப்ராஹிம் நபி நெருப்பு குண்டத்துக்கு அனுப்பப்பட்டார்கள். அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான், அது வேறு. ஆனால் இங்கே ஒருவர் எழுந்து பேசியதால் மூசா நபி அது போன்ற ஒரு தண்டனைக்கு ஆளாக்கப்படாமல் காப்பாற்றப்பட்டார்கள். இதை போல அல்லாஹு தாலா அருள்மறையாம் திருக்குரானில் வேற எங்காவது சொல்லி காட்டியிருக்கின்றானா என்று பார்த்தால் சூரா யாசீனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சூரா யாசீனிலே வஜாஅ ரஜுலும் மின் அக்ஸல் மதீனதி வஜாஅ மின் அக்ஸல் மதீனதி ரஜுலுன் யஸ்ஆ, அப்படிதானே எல்லாருக்கும் மனப்பாடம் தானே? வஜாஅ மின் அக்ஸல் மதீனதி ரஜுலுன் யஸ்ஆ கால யா கௌமி இத்தபிஉல் முர்சலீன் இத்தபிஉ மன் லா யஸ்அலுக்கும் அஜ்ரன் வஹும் முஹ்ததூன். அதாவது முதல்ல இரண்டு நபிமா இரண்டு நபிமார்களை ஒரு ஊருக்கு அல்லாஹ் அனுப்புறான். அந்த இரண்டு நபிமார்களையும் இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹ் சொல்கிறான் ஃபஅஸ்ஸஸ்னாஹு பித்தாலிஸ், மூன்றாவது ஒரு நபரை இறை தூதராக அனுப்பி அந்த இரண்டு நபர்களையும் வலிமைப்படுத்தினோம். அந்த இரண்டு இறை தூதர்களும் சொல்றது உண்மைதான் என்று சொல்வதற்கு மூன்றாவது ஒரு இறை தூதரையும் அனுப்பினோம். இப்ப அந்த மக்கள் மூன்று இறை தூதர்களையும் மறுக்கின்றார்கள். அல்லாஹ் என்ன செய்கிறான் என்றால் கூட்டத்திலிருந்து ஒரு நபரை அனுப்புகிறான். அவர் தன்னை இறை தூதர் என்று சொல்லவில்லை. நானும் உங்களை மாதிரி தான்பா, நானும் உங்களை மாதிரி யாருதான், ஒரு பொது ஜனம்தான், பொதுமக்கள் கூட்டத்தை சார்ந்த ஒருவன் தான். நான் சொல்லுகிறேன், நீங்கள் சிந்தித்து பாருங்கள். வஜாஅ மின் அக்ஸல் மதீனத்தி, அந்த கிராம அந்த நகர்ப்புறத்தினுடைய எல்லை பகுதியிலே இருந்து ஒரு மனிதர் வந்தார். இத்தபிஉ மல்லா யஸ்அலுக்கும் அஜ்ரம் வஹும் முஹ்ததும், கூலி கேட்காமல் நீங்கள் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு உழைக்கின்ற அந்த இறை தூதர்களை ஏன் நீங்கள் மறுக்க வேண்டும்? அவங்க ஏதாவது சம்பளம் கேட்டாங்களா உங்கள்கிட்ட? இல்லையே. நீங்க நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டிய தன்னை மாய்த்துக் கொள்கிறார்களே, தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறார்களே, அவர்களை ஏற்றுக்கொண்டால் என்ன, உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளலாம் இல்லையா? நான் உங்களில் ஒரு ஆள் தானே என்று ஒருவர் வந்து சொன்னார். இப்படி அல்லாஹ் சொல்ல வைக்கிறான். சம்ம சப்ஜெக்டுக்கு சம்மந்தம் இல்லை. மறுக்கக்கூடிய கூட்டம் ஒன்று, சொல்லக்கூடிய கூற்றம் ஒன்று, சம்பந்தமில்லாத ஒரு மூணாவது நபரை வைத்து அந்த இறை தூதர்களை அல்லாஹ் வலிமைப்படுத்துகிறான். அதை கேட்டு அந்த மக்கள் உள்ளத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுகின்றன. இதே போல இன்னொரு சப்ஜெக்ட்ல அல்லாஹ் சொல்கிறான், இறை தூதர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சருடைய இல்லத்தில் வளர்கிறார்கள். அந்த அமைச்சரின் மனைவி யூசுப் நபியிடத்தில் தவறாக நடக்க முயற்சிக்கின்றார். இப்ப யூசுப் நபி குற்றவாளியா அல்லவா? ஊரெல்லாம் உலகெல்லாம் என்ன சொல்லும்? அமைச்சரின் மனைவி எப்படி பொய் சொல்லுவாங்க? செல்வாக்கு மிக்கவங்க தானே ஊர் மக்கள் எல்லாம் சாய்வார்கள், வெள்ளையா இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டாங்கிற மாதிரி அமைச்சரின் மனைவி எப்படி பொய் சொல்லுவாங்க, அமைச்சர் எப்படி தப்பு செய்வாரு என்றுதான் மக்கள் பேசுவார்கள். யூசுப் நபி அவர்கள் நிற்கதியாக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பூர்வீகம் எகிப்து நாடு அல்ல. சம்பவம் நடந்தது எகிப்து நாட்டில். அவருடைய பூர்வீகம் பாலஸ்தீன். பாப்பா அம்மாலாம் அங்க இருக்காங்க. இவர்கள் அடிமை சந்தையில் விற்கப்பட்டு அந்த மாளிகையில் வளர்கிறார்கள். இவர்களுக்காக பேசுவதற்கு யாருமே கிடையாது. இவர்களுக்காக பேசுறதுக்கு யாராவது ஒரு ஆள் இருந்தா தானே உண்மை வெளியில வரும். பேசுவதற்கு யாரும் இல்லை. அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வகால காயில், இந்த சப்ஜெக்டுக்கு சம்பந்தம் இல்லாத ஒருத்தர் வந்தாராம். வந்து சொன்னாராம், எதற்காக ரொம்ப மல்லு கட்டுகிறீர்கள்? யூசுஃபு நல்லவரா கெட்டவரா? தப்பு செய்வதற்கு அவர் முயற்சித்தாரா அல்லது அவரிடம் தவறாக நடந்து கொள்ளப்பட்டதா என்பதை கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதானே விஷயம். மிக இலகுவான சிம்பிள் லாஜிக். அவர் அணிந்திருக்கக்கூடிய சட்டையை பாருங்கள். சட்டை முன்னால் கிழிந்திருந்தால் சண்டன் வந்தா சட்டை கிழியும், அப்படிதானா? சண்டையில கிழியாத சட்டை எங்க இருக்குன்னு சொல்ற மாதிரி என்ன இப்படியெல்லாம் சொல்லும் போதுதான் ஒரு மக்களுக்கு உற்சாகமா இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். சட்டை அவர் அணிந்திருக்கக்கூடிய சட்டை முன்னால் கிழிந்திருந்தால் இவர் முயற்சித்திருக்கிறார், அந்த அம்மா பிடிச்சு தள்ளி இருக்குன்னு நினைச்சுக்கலாம். அவருடைய சட்டை பின்னால் கிழிந்திருந்தால் வேண்டாம் வேண்டாம் இவர் ஓடி இருக்காரு, அந்த அம்மா சட்டையை பிடிச்சி பின்னால் இழுத்து தன்னை நோக்கி இழுத்திருக்கிறதுன்னு நீங்க புரிஞ்சுக்கலாம் என்று சொன்னவர் இந்த சப்ஜெக்டுக்கு சம்பந்தம் இல்லாதவர். யூசுப் நபிக்கும் வேண்டியவர் அல்ல, அந்த அமைச்சருக்கும் வேண்டியவர் அல்ல, மூன்றாவது ஒரு நபர். அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான் என்றால், அந்த மூன்று சம்பவங்களிலும், யாசீனில் வரக்கூடிய சம்பவம், மூசா நபியின் நிகழ்வு, யூசுப் நபியின் நிகழ்வு, இந்த மூன்று நிகழ்வுகளிலும் அல்லாஹு தாலா மூன்றாவது ஒரு நபரை அங்கே பேச வைத்து அங்கே உண்மையை நிலைநாட்டுகிறான். இறைத்துதர் இப்ராஹிம் நபியினுடைய இடத்தில் அவர்களின் காலத்தில் அப்படிப்பட்ட ஒரு மூன்றாவது நபர் இல்லை. இங்கே நமக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுவது என்னவென்றால், அந்த மூன்றாவது நபராக நீங்கள் இருக்க வேண்டும்.
வாய் மூடி மௌனிகளாக இருக்காதீர்கள். அநீதி நடக்கின்ற போது அதற்கும் எனக்கும் சம்பந்தமில்லை, நான் வாதியும் அல்ல பிரதிவாதியும் அல்ல, எனக்கு அதுக்கு என்னையா இருக்கு, எனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று நீங்கள் நினைக்காதீர்கள். அநீதி எங்கே நடந்தாலும் அந்த அநீதியை சுட்டி காட்டுகின்றவனாக நீங்கள் இருங்கள். இப்ப சாதாரணமாக சொல்வார்கள், கிறிஸ்தவர்கள் தாக்கப்பட்டால் முஸ்லிம்கள் உனக்கு என்ன சம்பந்தம், நீ ஏன் கிறிஸ்தவன் தாக்குறதுக்கு நீ ஏன் வர்றன்னு கேட்பாங்க. தலித்துகள் தாக்கப்பட்டால் முஸ்லிம்கள் நீங்க ஏன் வர்றீங்கன்னு கேட்பாங்க. முஸ்லீம்கள் தாக்கப்பட்டால் தலித்து நீ ஏன் வந்து பேசுறம்மா? அது அல்ல. அநீதி நடந்தால் நீங்கள் எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும். அந்த அநீதிக்கு எதிராக நீங்கள் பேச வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அநியாயக்கார ஆட்சியாளனுக்கு முன்னால் உண்மையை சொல்லுவது மிகச்சிறந்த அறப்போர் என்று சொன்னார்கள். ஏனென்றால் எல்லா புரட்சிகளும் பேச்சில் தான் தொடங்கும். முதல்ல பேசு, செயல்படுகிறாயா செயல்படவில்லையா என்பதெல்லாம் சூழ்நிலைகளுக்கும் சந்தர்ப்பங்களுக்கும் ஏற்ப நடப்பது. முதலாவது நீ அநீதிக்கு எதிராக பேசு. அநீதி நடக்கின்ற போது அப்படி பேசப்பட்டதனால் இந்த இறை தூதர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். யூசுப் நபி பாதுகாக்கப்பட்டார்கள். யாசின் சூராவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இறை தூதர்கள் அவர்கள் உண்மைப்படுத்தப்பட்டார்கள். உண்மைப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் திறந்தன. மூசா நபி அவர்கள் கொலைக்களத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டார்கள். இது இந்த சூறாவில், சூராத்து காஃபிர் என்கின்ற நாற்பதாவது சூறாவில் மூசா நபியின் வரலாற்றை பற்றி சொல்லுகின்ற போது அல்லாஹு தாலா மற்ற சூறாக்களில் சொல்லாத ஒரு செய்தியாக இதை முன்வைக்கின்றான். எனவே அநீதிக்கு எதிராக பேச வேண்டும் என்பதே இந்த அத்தியாயத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பாடம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.